விருச்சக ராசியின் இந்த பதிவானது முதல் பதிவு. அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். நீங்கள் விருச்சக ராசியா உடனே இந்த பதிவை வந்து பாருங்கள். நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன உங்களுக்கு வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. அதாவது சின்ன குழந்தையா இருக்கப்பயும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வந்து வளர்ந்துருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மறுபிறவிங்கிறது கிடையாது. அதனால் கடவுள் உங்களை இந்த பிறவிலேயே உங்களை ஒரு சிற்பி போல் செதுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினச்சிக்கிறணும். இந்த பிறவியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தையா இருந்த பிறந்தே நீங்கள் தனிமையைத்தான் ரொம்ப விரும்புவீங்க. அதே மாதிரி கடவுள்கிட்ட ரொம்ப அன்பு செலுத்துவராக இருப்பீங்க. ஆனால் உண்மையான பாசம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அத்தனை ராசிகளிலுமே மிகப்பெரிய அன்பானவர் அப்படின்னா யாருன்னு கேட்டால் நீங்கள் தான். அதே மாதிரி நீங்கள் வந்து அடுத்தவங்ககிட்ட வச்சுருக்க பாசம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. உங்களை பார்த்து அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா ரொம்ப முரட்டுத்தனமாக ஒரு மாதிரி ஸ்டப்பானாக இருக்காங்க, இவங்ககிட்ட பேசவே பயமாக இருக்குது. வெளி தோற்றத்தில் பார்க்குறதுக்கு நீங்கள் இரும்பு போன்று இருந்தாலும் ஆனால் உங்கள் மனதிற்குள்ளே மிகவும் மென்மையானவர். உண்மையான பாசத்தை வந்து நீங்கள் காட்டுவீங்க. யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட உண்மையான அன்பு செலுத்த மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்குவீங்க. அப்படி உண்மையான அன்பு செலுத்துகிறவங்க யாராவது கிடைப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து தேடுவீங்க உங்கள் வாழ்நாளில். அதே மாதிரி நீங்கள் யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து இது வரைக்கும் ஏமாந்து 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 போயிருப்பீங்க. சரி, இந்த காரியம் வந்து நம்மளுக்கு நல்லபடியாக முடியும் முடியும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் பணத்தை கொடுப்பீங்க. அந்த பணம் வந்து நீங்கள் யார்கிட்ட கொடுக்குறீங்களோ அந்த பணம் உங்கள்கிட்ட திரும்பி வரவே வராது. நீங்கள் அந்த பணத்தை சுற்றி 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 திரும்ப திரும்ப போய் கேட்டாலும் அந்த பணம் உங்கள்கிட்ட வந்து வராது. இதுதான். ஏன்னா நம்ம அடுத்த பிறவியில் வந்து அடுத்த பிறவியே இல்லை அப்படிங்கிறனால இந்த பிறவியில் நீங்கள் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்க தயாராக இருக்கீங்க. உங்களை நீங்கள் வந்து ஒரு சிற்பி மாதிரி செதுக்கிங்க. நிறைய கஷ்டங்கள் வரும். உங்களை சுற்றி ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கஷ்டம் போச்சு அப்பாடா அப்படின்னு மூச்சு விட்டு உட்கார்றதுக்குள்ளே அடுத்த கஷ்டங்கள் வந்து திரும்பி வந்துடும். சரி, ஒரு கஷ்டம் போயிருச்சு, கொஞ்சம் கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னா அடுத்து ஏதாவது ஒன்று உங்களை தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கடவுள் வந்து உங்கள் கூடயே இருப்பார். ஒரு கஷ்டத்துக்கு அப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று நினச்சி கடவுளே என்னால் இது முடியலப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்களை வழிபடும் பொழுது கண்டிப்பான முறையில் கடவுள் உங்களுடன் ஓடி ஓடி வருவார் அப்படிங்கிறது நிச்சய உண்மை.
விருச்சக ராசியில் பிறந்த நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கோபம் உங்களுக்கு வந்து வரும். ஆனால் கோபம் என்பது உண்மையான கோபமாக இருக்கும். தேவையில்லாமல் நீங்கள் கோவப்படவே மாட்டீங்க. இப்போ நீங்கள் வந்து விருச்சக ராசி என்பது தேள் ராசி. தேள் வந்து எப்படி ஒரு இடத்துல வந்து போய் ஒளிஞ்சிக்கிறதோ அதே மாதிரி தேள் வந்து மறைவான இடத்துல மட்டும்தான் இருக்கும். எல்லா இடத்தையும் வெளிப்படையாக வராது. அதே மாதிரி தான் உங்களுடைய குணநலங்கள் எல்லாமே, நீங்கள் நல்ல குணநலங்கள் எல்லாமே உங்கள்கிட்ட தேங்கியிருந்தாலும் அடுத்தவங்களுக்கு வந்து தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க தேள் கொட்டுற மாதிரி கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லி, கிடையவே கிடையாது. நல்ல பண்புகள் எல்லாமே விருச்சக ராசிகிட்ட மட்டும்தான் இருக்குது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு அப்படி தெரியும், தேள் மாதிரி கொட்டுறாங்க அப்படின்னு. யாராவது ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் கடிஞ்சு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது உண்மையிலே அவங்க வந்து தப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து முன்கூட்டியே தெரிய ஆரம்பிக்கும். யாராவது ஒருத்தர் தப்பு செய்கிறாங்க ஏதாவது ஒன்று அப்படின்னா உங்கள் கண் முன்னாடியே அது வந்து காட்டி கொடுக்கும். இல்லை விருச்சக ராசிக்காரவங்க வந்து எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பார்த்து எதையும் முடிவெடுப்பாங்க. அந்த யோசித்து பார்த்து முடிவு எடுக்கிறதுலையே அவங்க வந்து இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிற புரிஞ்சுக்கிடுவாங்க. யாராவது ஒரு தெரியாத நபர் அவங்ககிட்ட வந்து பேசுகிறப்ப அவங்க கரெக்டாக அவங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ணிடுவாங்க. இவங்க என்ன நோக்கத்தோடு நம்மகிட்ட பேச வர்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் உங்கள் வாழ்நாளில் செஞ்சால் போதும். நீங்கள் உண்மையாகவே இருங்க, கடவுள் வந்து உங்கள் கூடயே இருப்பார். அப்புறம் இரண்டாவது விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா தான தர்மங்கள் நிறையா பண்ணுங்க. உங்கள் வாழ்நாளில் யாராவது ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க அப்படின்னா உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை கொடுத்து அவங்களுக்கு வந்து உதவுங்க. அவங்க மனசை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி நடந்தாவே நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி தேடி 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 போய் உதவி செய்யுங்க. யாராவது உதவி கேட்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் தேடி போய் உதவி செய்யுங்க. அந்த உதவிகள் வந்து மிகப்பெரிய பாக்கியமாக மாறும், மிகப்பெரிய லட்சாதிபதியாக மாற்றக்கூடிய தன்மைகள் இருக்குது. இது பாகம் 1 போட்டிருக்கேன், ரெண்டாவது பாகம் அடுத்து போடுவேன் நான்.